Hi friends, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம Kathirabarna YouTube channel தான் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம தொடர்ந்து வேலைவாய்ப்பு செய்திகள் கொடுத்துட்ருக்கோம். அதோட கண்ணு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி எங்கே உள்ள வேலைவாய்ப்பு பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம திருப்பூர் மற்றும் கோபிச்செட்டிப்பாளையம் இது ரெண்டில் உள்ள வேலைவாய்ப்பு தான் பார்க்க போகிறோம். அதிகமாக நம்ம வந்து திருப்பூர், கோபி இது ரெண்டு உள்ள வேலைவாய்ப்பு தான் கொடுத்துட்ருக்கோம். அந்த கம்பெனியில் இன்னும் ஆள் எடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. வருஷம் 370 நாளும் ஆள் எடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. கோபியில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆண் பணியாளர்கள் மற்றும் பெண் பணியாளர்கள் ரெண்டு பேருமே எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே வந்து 3 வேளை உணவு ப்ளஸ் வந்து தங்கும் விடுதி ரெண்டுமே வந்து உங்களுக்கு இலவசமாக பண்ணி கொடுக்குறாங்க. அனுபவம் உள்ளவங்களுக்கு அனுபவத்துக்கு தகுந்தாற்போல் சேலரியும், அனுபவம் இல்லாதவங்களுக்கு ஸ்டார்டிங் சம்பளமே 12,000 உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. இந்த 12,000 மட்டும் இல்லைங்க, அவங்களுக்கு 12,000 சேலரி பத்தலை அப்படின்னாக்கா டெய்லி ஓட்டி இருக்குங்க. ப்ளஸ் வந்து சண்டே லீவு, இதை வந்து 26 நாளைக்கு உள்ள சேலரி மட்டும் தான் 12,000 சொன்னேன். சண்டே கம்பல்சரி லீவு, சண்டேவும் ஒர்க்கிங் டே அங்கே வந்து எக்ஸ்ட்ரா வந்து அடிஷ்னல் ஒர்க் நடந்துகிட்டு இருக்கும். உங்களுக்கு சேலரி ஏர்ன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சண்டே ஒர்க்கிங்கு ப்ளஸ் வந்து ஓட்டி இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் கேண்டிடேட் வர்றவங்க வந்து 15க்கு மேலே வந்து அமௌண்ட் வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்களுக்கு டைலராக இருந்தீங்கன்னா அவங்களுக்கு 18 to 25,000 வரலையும் சேலரி கிடைக்கும். செக்கிங், பேக்கிங் அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா 16லேருந்து 18,000 வரலையும் சேலரி கிடைக்கும். இது கம்பல்சரி வந்து வாங்கிட்டு இருக்காங்க. நல்ல ஒரு சேலரி ப்ளஸ் வந்து 3 வேளை உணவு, தங்கும் விடுதி ரெண்டுமே இலவசமாக பண்ணி கொடுக்குறாங்க. ஞாயிற்றுக்கிழமை இரவு மட்டும் நீங்கள் வந்து வெளியில் வந்து நீங்கள் உங்களோட கை காசு கொடுத்து நீங்கள் சாப்பிட்டுக்கணும். வாரத்தில் ஒரு நாள் வந்து ஞாயிற்றுக்கிழமை இரவு மட்டும் வந்து கேன்டீன் லீவு, அதனால வந்து நீங்கள் வந்து அமௌண்ட்டு பே பண்ணி வந்து அங்கே சாப்பிட்டுக்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா திருப்பூரில் பெண் பணியாளர்கள் மட்டும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எனக்கு கோபி ரொம்ப தூரமாக இருக்குங்க சார், நான் வந்து திருப்பூர்லேயே வேலை பார்த்துக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து திருப்பூரில் வந்து பார்த்தீங்கன்னா checking and fresh candidate tailor இது மூணுத்துக்குமே வந்து லேடிஸ் பெண் பணியாளர்கள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு திருப்பூரில் வந்து வயது வரம்பு பார்த்துக்கிட்டிங்கன்னா 18 வயசு கம்பல்சரி நிரம்பி இருக்கணும். 18 to 35 வயதுக்குள்ளே உள்ள பெண் பணியாளர்கள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கும் ஃப்ரெஷ் கேண்டிடேட்டுக்கு 12,000 சேலரி, தங்கும் விடுதி இலவசம். ப்ளஸ் வந்து இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்டுக்கு வந்து சார்ஜ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஃபுட்டுக்கு வந்து பர் டேக்கு ஒரு நாளைக்கு வந்து வெறும் 60 ரூபா மட்டும்தான் சார்ஜ் பண்ணிகிட்டு இருக்காங்க. திருப்பூரில் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஃபுட்டுக்கு வந்து சார்ஜ் பண்ணுறாங்க ஒரு நாளைக்கு வந்து 60 ரூபா. அப்போது 30 நாளைக்கு ஒரு மாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 1800 ரூபா வந்து சார்ஜ் பண்ணுறாங்க உணவுக்கு. தங்கும் விடுதி இலவசமாக பண்ணி கொடுக்குறாங்க.
கோபியில் மட்டும்தான் சாப்பாடு தங்கும் விடுதி ரெண்டுமே வந்து இலவசமாக பண்ணி கொடுக்குறாங்க. ப்ளஸ் வந்து இங்கே வந்து செக்கிங் பேக்கிங் அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு ஷிஃப்ட்டுக்கு எவ்வளோ பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னா 350லேருந்து 380 வரலையும் பண்ணி கொடுக்குறாங்க திருப்பூரில். நெக்ஸ்ட்டு வந்து டைலருக்கு பார்த்தீங்கன்னா டைலருக்கு வந்து 500 ரூபாலேருந்து 550 ரூபா வரலையும் ஷிஃப்ட்டுக்கு பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. நான் சொல்கிறது ஒரு ஷிஃப்ட்டுக்கு உள்ள வேலை. நான் அங்கே வந்து டெய்லி 1.5 ஷிஃப்ட்டு வேலை நடந்துகிட்ருக்கு. காலையில் 8:30 மணிலேருந்து 8 மணி வரலையும் வேலை நடந்துகிட்ருக்கு. அப்போ 1.5 ஷிஃப்ட்டு, ஒரு ஷிஃப்ட்டுக்கு 500 ரூபான்னா 1.5 ஷிஃப்ட்டுக்கு 750 ரூபா உங்களுக்கு வந்து சேலரி கிடைக்கும். இந்த ஒரு வேலை வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கிங்க. மீண்டும் நம்ம அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். கம்பெனியோட வீடியோஸ், ஃபோட்டோஸ் எல்லாமே இதில் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது வேலை படித்தவங்களுக்கு, அதே மாதிரி திருப்பூரில் வந்து படித்தவங்களுக்கு பெண் பணியாளருக்கு உள்ளே வந்து line supervisor and packing supervisor அந்த மாதிரி வந்து சூப்பர்வைசர் அடிப்படையில் வந்து பெண் பணியாளருக்கு வேலை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. டிகிரி படிச்சிருக்கீங்க சார், ஏதாவது வந்து ஸ்டாஃப் கேட்டகரியில் வேலை வேணுங்கிறவங்களுக்கும் நீங்கள் மேலே டிஸ்பிளேல என்னோடய காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு வேலை வாய்ப்பு அமைச்சு கொடுக்குறோம். இன்னொரு விஷயம், உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வான ஒரு விஷயம் என்னென்னு அப்படின்னாக்கா, இந்த வீடியோவில் வந்து ஒரு ஆடியோ வந்து ஒன்று அட்டாச் பண்ணியிருப்பேன். என்ன அப்படின்னாக்கா, ஒரு யூடியூப்பில் வந்து வேலைக்கு பார்க்குறாங்க, பார்த்துட்டு அவங்க கேட்டு வர்ற வேலை ஒன்று, அவங்களுக்கு வந்து அனுப்பிச்சி விட்ற வேலை ஒன்று. அவங்க வந்து அங்கேருந்து ஃபோன் பண்ணி நம்மள்ட்ட அவங்க ரொம்ப சங்கடப்பட்டு பேசுகிறதும் அந்த ஆடியோஸ் ஃபுல்லாகவே என்னென்னா இதில் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். அதையும் கேளுங்க. தயவுசெய்து வீடியோ பார்க்குறீங்க, யூடியூப்பை பார்க்குறீங்க, இந்த மாதிரி நேரடியாக நல்லா தெளிவாக பேசி வேலைக்கு கூப்பிட்றவங்கள்ட்ட மட்டும் நம்பி போங்க. மற்றவங்க வந்து கூட்டிகிட்டு போய் விட்டு கமிஷன் வாங்கிட்டு போயிடுவாங்க. தயவுசெய்து அந்த மாதிரி போய் எங்கேயும் லாக் ஆகிக்காதீங்க. அதே மாதிரி திருப்பூர் ஓல்டு பஸ் ஸ்டாண்டு வந்தீங்கன்னா, திருப்பூர் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் மட்டும் இல்லை, Tiruppur old bus stand, railway station, Tiruppur புது பஸ் ஸ்டாண்டு, கோயம்புத்தூர், இது எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டில் நிற்கிற எல்லாருக்குமே வந்து விசிட்டிங் கார்டை கொடுத்து, பல்லடம், இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா விசிட்டிங் கார்டை கொடுத்து வேலைக்கு கூப்பிடுவாங்க. கூட்டிகிட்டு போடுறாங்களேன்னு சொல்லி உங்களை ஹெல்ப் பண்ணுறாங்கன்னு சொன்னால் தயவுசெய்து நினைக்க வேண்டாம். கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு நீங்கள் சொல்கிற வேலை ஒன்று, அவங்க கூட்டிகிட்டு போய் விட்ற வேறு வேலை ஒன்று, உங்களை வச்சுக்கிட்டே டெய்லியும் பேசி அங்கேருந்து கொண்டு விட்டுட்டு உங்கள் சேலரியிலேருந்து முத மாதம் எவ்வளோ சேலரி வாங்க அதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த மாதிரி விசிட்டிங் கார்டை கொடுத்து கூட்டிகிட்டு போய் கம்பெனியில் விட்டு கமிஷன் வாங்கிட்டு போயிடுவாங்க. அப்போ அந்த மாதிரி எதுவும் தயவு செய்து ஏமாந்துட வேண்டாம். திருப்பூரில் வந்தோடனே பார்த்தீங்கன்னா விசிட்டிங் கார்டை கொண்டாந்து கொடுப்பாங்க. காமிச்சிட்டு ஆதார் வச்சுருக்கீங்களான்னு சொல்லிட்டு உடனே ஆதார் பிடிங்கிட்டு நேராக அவங்க ஆஃபீஸ்க்கு போயிடுவாங்க. அப்போ அவங்க ஆஃபீஸ்க்கு போயிட்டீங்கன்னா நீங்கள் அவங்க பின்னாடியே போய் தான் ஆகணும். அப்போ அந்த மாதிரி வந்து நீங்கள் எதுவும் வந்து ஆதார் கார்டை வந்து யார் கேட்டாலும் நம்பி கொடுக்காதீங்க. அதே மாதிரி வந்து இன்னொரு அவேர்னஸ் என்னென்னா, நீங்கள் வெளியூர்லேருந்து வர்றீங்கன்னு பார்த்துக்கிட்டு உங்கள்கிட்ட வந்து மொபைல் கொடுங்க, ஒரு ஃபோன் பண்ணிட்டு தரேன்னு சொல்லி கேட்பாங்க. மொபைல் இல்லைன்னு அதை வாங்கி பேசுகிற மாதிரி பேசி தூக்கிட்டு ஓடிடுவாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயம் நடக்குது. அந்த மாதிரி எதுவும் யாரும் ஏமாந்துடாதீங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து அந்த மாதிரி வந்து நம்மள்ட்ட சொல்கிறாங்க. அதை வச்சு தான் நம்மள்ட்ட ஒரு நல்லதுக்கு தான் சொல்கிறோம். வெளியூர்லேருந்து வர்றீங்கன்னா நீங்கள் பேக்கெலாம் வச்சுக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அவன் என்ன பண்ணுறான், ஃபோனை வாங்கி பேசுகிற மாதிரி பேசிட்டு எடுத்துகிட்டு ஓடிடுறாங்க. அதே மாதிரி ஃபோனை பேசிக்கிட்டு அலட்சியமாக இருக்காதீங்க. அதே மாதிரி அன்டைமில் வர்றீங்க, வந்துட்டு பேக்கை வச்சுக்கிட்டு தூங்குறப்போ உங்களோட பர்ஸு, உங்களோட மொபைலு இது எல்லாமே வந்து சேஃபாக வச்சுக்கிட்டு தூங்குங்க. அப்படி இல்லைனாக்கா கரெக்டாக அந்த டைமுக்கு நீங்கள் அங்கேருந்து பஸ்ஸு ஏறுறப்போ ஒரு மணி நேரம் அங்கே உங்கள் ஏரியாவிலேருந்து லேட்டாக கிளம்புனீங்கன்னா இங்கே விடிய காலையில் கரெக்டாக ஒரு 5:30 6 மணிக்கு வந்து இறங்குற மாதிரி வாங்க. அந்த டைம்லலாம் நீங்கள் எங்கேயும் போய் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்காது. அதனால் நீங்கள் கிளம்பும்போது அங்கேருந்து உங்கள் ஏரியாவிலேருந்து ரொம்ப தூரத்துலேருந்து வர்றவங்க ஈவினிங் டைமில் கிளம்புனீங்கன்னா இங்கே அன்டைமில் 1 மணி 2 மணிக்கு வந்து இறங்குறப்ப இங்கே ஸ்டே பண்ணுறப்போ அந்த மாதிரி எல்லாம் வந்து இருக்காங்க. அப்போ அந்த மாதிரியெல்லாம் வந்து நீங்கள் சேஃபாக இருந்துக்கிறது பாருங்கள். நீங்களே கஷ்டத்துக்கு வேலைக்கு வர்றீங்க. கஷ்டத்துக்கு வேலைக்கு வர்றப்ப இங்கே வந்துட்டு உங்களோட உடைமைகளையும் உங்களோட பொருளையும் வந்து தயவுசெய்து இழந்துடாமல் சேஃபாக இருங்க, சேஃபாக வாங்க. அதே மாதிரி அங்கே உங்கள் எக்ஸாம்பிள் வந்துட்டு இப்போ ஒரு மதுரை, திருநெல்வேலி, தென்காசி அந்த சைட்லேருந்து வர்றீங்கன்னா நைட்டு ஒரு 10 மணிக்கு வண்டி ஏறுங்க. இங்கே விடிய காலையில் பல பலன்னு விடிய நேரத்தில் இங்கே வந்துடலாம். அதே மாதிரி இங்கிட்டு நாகப்பட்டினம், தஞ்சாவூர் அந்த சைட்லேருந்து வர்றவங்களும் நைட்டு 10 மணிக்கு பஸ் ஏறினீங்கன்னா இங்கே கரெக்டாக விடிய டைம் வரலாம். சென்னையிலேருந்து வர்றவங்களும் அதே மாதிரி தான். இப்போ இந்த மாதிரி வந்து அதிக தூரத்துலேருந்து வர்றவங்க இந்த மாதிரி டைமிங் பிளான் பண்ணி எப்போ காலையில் போய் இப்போ இறங்குற மாதிரி வந்து பிளான் பண்ணிட்டு வாங்க. உங்கள் சேஃபுக்கு உங்கள் நல்லதுக்கு தான் சொல்கிறோம். அதே மாதிரி யூடியூப்பில் நம்ம வீடியோ மட்டும் வந்து போடுறது பார்த்துட்டு நம்ம வீடியோ மாதிரி நிறைய வீடியோஸ்லாம் பார்ப்பீங்க. ஃபோன் பண்ணி கேட்கும்போது தெளிவான விளக்கம் கொடுத்தா மட்டும் போங்க, சரிங்களா? இல்லைன்னா தயவுசெய்து போகாதீங்க, போய் நம்பி ஏமாற வேண்டாம். என்னோடய காண்டாக்ட் நம்பர் மேலே காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். 2 நம்பர் கொடுத்துருப்பேன். ஒரு நம்பரில் பேசிகிட்டு இருந்தாலும் எடுக்க முடியலனாலும் இன்னொரு நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு வேலை இப்போ அமைச்சு தருவோம். மீண்டும் நம்ம அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கிறதுக்கு முன்னாடி என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுறவங்க 18 வயசுலேருந்து 40 வயசு வரலையும் உள்ளவங்க மட்டும் தயவுசெய்து கால் பண்ணுங்கள். 55 வயசு, 60 வயசு, 65 வயசு வரலையும் கால் பண்ணுறீங்க. தயவுசெய்து 45 வயசுக்கு மேலே உள்ளவங்க தயவுசெய்து கால் பண்ண வேண்டாம். 45 வயசு வரலையும் 40 வயசு வரலையும் தான் வேலைக்கு எடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க. 45 வயசு வரலையும் நான் எப்படியோ பேசி உங்களுக்கு வேலை வாய்ப்பு பண்ணி கொடுத்துட்றேன். 45 வயசுக்கு மேலே உள்ளவங்க தயவுசெய்து என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ண வேண்டாம். மீண்டும் நம்ம அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.